அன்பார்ந்தவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்தூ. ஒரு மனிதன் இந்த உலகிற்கு வருவதற்கு காரணமாக இறைவன் ஆக்கிய உறவு பெற்றோர் என்ற மிக முக்கிய உறவு. இந்த பெற்றோர்களை தன்னைவிட மேலாக மதிக்க வேண்டிய மனிதன் அவர்களை இழிவாக பேசுவதும் மதிப்பதும் வீட்டை விட்டு துரத்துவதும் இஸ்லாமிய பார்வையில் மிக பெரிய பாவங்கள். பெற்றோரை கொடுமைப்படுத்தும் பாவிகள். தாய் படுகொலை, தந்தை ஓட ஓட விரட்டிக் கொலை என்றெல்லாம் செய்தி வெளிவருவது இன்று சர்வ சாதாரணமாக விட்டது. இது தாய் தந்தையர் மீது அவர்களது பிள்ளைகள் நடத்துகின்ற உச்சக்கட்ட கோர கொலை வெறி தாக்குதலாகும். இதற்கு அடுத்ததாக இடம் பெறும் கொடுமை அந்த பெற்றோர்களை அடிப்பது, அவர்களுக்கு உண்ண உணவு கொடுக்காது, உடுத்த உடை கொடுக்காது துன்புறுத்துவதாகும். இதற்கு அடுத்தபடியாக இடம் பெறும் கொடுமை அவர்களை திட்டித் தீர்ப்பதாகும். அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அல்லலுறும் போது அவர்களை நாகூசாமல் சனியனே தொலைந்து போக வேண்டியது தானே, செத்து தொலை என்று அவர்கள் மீது எள்ளும் கொள்ளுமாய் கொதிக்கும் எண்ணெயாய் எரிந்து விழுவது பலருக்கு பழகிப்போன ஒரு பாவமாகி விட்டது. இது போன்று திட்டுவது மூன்றாவது கட்ட கொடுமை என்று கொள்ளலாம். இந்த மூன்றாவது கட்ட கொடுமையில் முஸ்லிம்கள் அதிகமான அளவில் பங்கெடுத்துக் கொள்கின்றனர். மீதமுள்ள இரு தீமைகளில் முதலாவது தீமை முஸ்லிம்களிடம் காணப்படுவதில்லை. இரண்டாவது மிக குறைந்த அளவிலும் மூன்றாவது தீமை மிக அதிக அளவிலும் இடம் பெறுகின்றது. இதற்கு காரணம் இதை ஒரு பெரும் பாவமாக கருதுவது கிடையாது. அதனால் தான் இந்த தீமை சர்வ சாதாரணமாக முஸ்லிம்களிடம் பரவி நிற்கின்றது. ச்சீ என்றும் கூறாதே. ஆனால் islam இதை வெறும் பாவமாக அல்ல, பெரும் பாவமாக கருதுகின்றது. அதனால் தான் திருக்குரானில் தாய் தந்தையர்களுக்கு பிள்ளைகள் ஆற்ற வேண்டிய அறக்கடமைகளைப் பற்றி அருட்பணிகளைப் பற்றி குறிப்பிடும் போது எல்லாம் வல்ல அல்லாஹ் பின்வருமாறு குறிப்பிடுகின்றான். என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள். பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளான். உம்முடன் இருக்கும் அவ்விருவருமோ இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அவ்விருவரை நோக்கி சி எனக் கூறாதீர். அவ்விருவரையும் விரட்டாதீர். மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடமும் கூறுவீராக. அன்புடன் பணிவு எனும் சிறகை அவ்விருவருக்காகவும் தாழ்த்துவீராக. சிறுவனாக இருக்கும் போது என்னை இருவரும் பராமரித்தது போல் இறைவா இவ்விருவருக்கும் அருள்புரிவாயாக என்று கேட்பீராக. அல்குரான் மாலை ஐந்து மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் இருபத்து நான்கு. ச்சீ என்று கூறாதே என்று சொல்லி தனது போதனையை அல்லாஹ் துவக்குகின்றான். அத்துடன் மேற்கண்ட பிரார்த்தனையையும் கேட்குமாறு கட்டளையிடுவதன் மூலம் நம்முடைய சின்னஞ்சிறிய பிஞ்சு பருவத்தில் கொஞ்சு மொழி பேசி கனிவுடனும் கருணையுடனும் அவர்கள் நம்மை வளர்த்த அந்த காலகட்டத்தை கொஞ்சம் நமது காய்ந்து போன கல் மனங்களில் நினைவு எனும் நீர்த்திவலைகளைக் கொண்டு பசுமை படுத்திவிடுகின்றான். மனிதா, நீ பிறப்பதற்கு முன் அந்த தாயின் கருவில் கனத்து அவளின் கண்களில் தூக்கம் தழுவுவதைத் தடுத்தாய். பிறந்த பிறகு கைகளிலும் மடியிலும் மார்பிலும் தவழ்ந்து அவளின் இராப்பொழுது நித்திரையை கலைத்தாய். உனக்கு உடலில் ஒரு வலி என்றால் உன் தாயும் தந்தையும் இரவில் தூக்கமின்றி எப்படி தவியாய் தவித்தனர் என்று அவர்களின் தியாகங்களை எண்ணிப் பார்க்கும் வகையில் அதை நமது மனத்திரையில் கொண்டு வரச் செய்கின்றான். இதையெல்லாம் மனிதன் ஒரு கணம் எண்ணிப் பார்க்கும் போது ஒரு போதும் தாய் தந்தையரை திட்டுவதற்கு துணிய மாட்டான். அதிலும் குறிப்பாக மனிதன் தன் பெற்றோர் மீது பொறுமை மேற்கொள்ள வேண்டிய கட்டம் அவர்கள் தள்ளாத வயதில் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்து அல்லலுறும் போதுதான். படுக்கையை அவர்களது சிறுநீரும் மலமும் நனைத்து துர்வாடை கிளம்பி நம்மை முகஞ் சுளிக்கச் செய்யும். வாய் சி என்ற வார்த்தையை முணுமுணுக்கச் செய்யும். நம்முடைய தாய் தந்தையரின் படுக்கையை ஆடைகளை எத்தனை முறை நாம் சிறுநீரால் நனைத்து அவர்களை குளிரில் நடுங்கச் செய்தோம். நமது குடலிலிருந்து புறப்பட்ட சாணத்தால் அவர்களது ஆடையில் சந்தனம் பூசினோம் என்பதை நாம் அந்த நேரத்தில் நினைத்து பார்த்தோமானால் இந்த முகச் சுளிப்பும் முணுமுணுப்பும் பறந்து போய்விடும்.
இங்கு தான் அல்லாஹ் நம் வாயிலிருந்து வார்த்தைகள் சி எனும் வடிவத்தில் கூட வந்து விடக்கூடாது என்று கூறுகின்றான். அவர்கள் ஓடியாடித் திரிந்த காலகட்டத்தில் நம்முடைய வார்த்தைகள் அவர்களை பெரிதாக பாதித்துவிடாது. அதனால் அந்த சமயத்தில் திட்டலாம் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. அது எப்போதுமே கூடாதுதான். குறிப்பாக அவர்கள் முதுமை அடைந்த பருவத்தில் இதுபோன்ற சின்ன சின்ன எரிச்சல் வார்த்தைகளை கூட நாம் பயன்படுத்தி விடக்கூடாது என்று அல்குரான் நம்மை எச்சரிக்கை செய்கின்றது. இதன் மூலம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளும் விஷயம், சி என்ற வார்த்தையை கூட தாய் தந்தையருக்கு எதிராக கொட்டி விடக்கூடாது எனும் போது, வாயே நீளக்கூடாது எனும் போது கை நீளலாமா? ஒரு போதும் கூடாது. இதன் தீமையை இன்னும் நாம் உணர வேண்டுமாயின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களையும் பார்க்க வேண்டும். பெரும் பாவங்கள். பெரும் பாவங்களின் பட்டியலில் தாய் தந்தையருக்கு மாறு செய்வதையும் ஒரு பெரும் பாவமாக நபி ஸல் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் கொண்டு வரும் பாவம் வெட்டுவதா, அடிப்பதா அல்லது திட்டுவதா? இந்த தீமைகளில் எதையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடவில்லை. இங்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய வார்த்தை புலமை வெளிப்படுகின்றது. நறுக்கு தெறிக்கும் வார்த்தைகளில் பெரும் கருத்து குவியலை உள்ளடக்கி சுருக்கி பேசும் அதி அற்புத சொற்கலை திறன் அவர்களிடமிருந்து புறப்பட்டு வந்து நம்மை புல்லரிக்கச் செய்கின்றது. பெரும்பாவங்களில் உள்ளது தாய தந்தையரை திட்டுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாத்திரத்தில், அல்லாவின் தூதரே, ஒருவன் தன் தாய் தந்தையரை திட்டுவானா என்று நபித்தோழர்கள் வினவுகின்றார்கள். ஆம், இவன் இன்னொருவரின் தந்தையை திட்டுகின்றான். உடனே அவன் பதிலுக்கு இவனது தந்தையை திட்டுகின்றான். இவன் அவனுடைய தாயை திட்டுகின்றான். உடனே அவன் இவனது தாயை திட்டுகின்றான். இது இவன் நேரடியாக திட்டியதற்குச் சமம் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அம்ர் பின் அலாஸ் ரலி. நூல் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வஸல்லம் லல்லாஹு அவர்கள் இங்கு நேரடியாக ஒருவன் தன் தாயையோ தந்தையையோ திட்டுவதை குறிப்பிடவில்லை. இவன் மற்றவனை திட்டும் போது அவனை மட்டும் திட்டுவதோடு நிறுத்தி கொள்ளாமல், உனது தாயை தெரியாதா, தந்தையை தெரியாதா என்று இழுத்துப் பேசுவான். அது தான் தாமதம். உடனே அவனும் அது போல திட்ட ஆரம்பித்து விடுகின்றான். இவ்வாறு அவன் திட்டுவதற்கு காரணமாக இருந்ததால் அது நீயே நேரடியாக திட்டியதாகும். இது சாதாரண பாவமல்ல. சிறு பாவம் என்று ஒதுக்கப்படக்கூடிய பாவம் அல்ல. நரகத்தில் வீழ்த்தக்கூடிய பெரும் பாவம் என்று நபி ஸல் அவர்கள் கூறுகின்றார்கள். உலகமெல்லாம் தாய் தந்தையரை திட்டுவது பாவம் என்று சொல்லிக் கொண்டிருக்கையில், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அடுத்தவருடைய தாய் தந்தையரை திட்டுவதை, அதன் மூலம் எதிர்விளைவை ஏற்படுத்துவதை பெரும்பாவம் என்று கூறுகின்றார்கள். நட்சத்திரக்குறி நீ எவருடைய தாய் தந்தையரையும் திட்டாதே. நட்சத்திரக்குறி அதன் காரணமாக உன்னுடைய தாய் தந்தையரை பிறர் திட்ட வைத்து விடாதே. இப்படி எதிர் விளைவால் திட்டுவது கூட பெரும்பாவம் எனும் போது நேரடியாக நீ திட்டினால் அது பெரும்பாவத்திலும் பெரும்பாவம் என்ற உண்மையை உணர்த்துகின்றார்களே. அவர்கள் சாதாரண போதகர் அல்ல, தான் அல்லாவின் தூதர் என்பதை இதன் மூலம் நிரூபிக்கின்றார்கள். இது நாம் அறியக்கூடிய மேல் மிச்சமான விளக்கம். நாசமடைந்து விடுவோம். பெற்றோரை கவனிக்கத் தவறியவன் மறுமையில் வெற்றி பெற முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூக்கு மண்ணை கவ்வட்டும், பிறகும் மூக்கு மண்ணை கவ்வட்டும், பிறகும் மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று கூறினார்கள். யார் மூக்கு அல்லாவின் தூதரே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தம் பெற்றோரில் ஒருவரையோ அல்லது அவர்கள் இருவரையுமோ முதுமை பருவத்தில் அடைந்தும், அவர்களுக்கு உடலாலும் பொருளாலும் ஊழியம் செய்து, அதன் மூலம் சொர்க்கம் செல்லத் தவறியவரின் மூக்குத்தான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபூஹுரைரா ரலி முஸ்லிம் நாலாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெரும்பாவங்கள் பற்றி கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, பெற்றோருக்கு.
துன்பம் கொடுப்பதுமாகும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலி. நூல் புகாரி இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்று. முக்கியமாக இதன் மூலம் நாம் தெரிய வேண்டியது, தாய் தந்தையரை திட்டுவது ஒரு பெரும் பாவம் என்பது தான். அவர்களிடம் ச்சீ என்ற வார்த்தையை கூட கூறாமல் அன்பான, அருளான, அழகான வார்த்தைகளை கூறி அவர்களை அரவணைத்து வாழ்வது அழகிய பண்பாகும். அல்லாஹ்விடத்தில் அருளைப் பெற்று தரும் அறச்செயலாகும். இதை விளங்கி நடக்க அல்லாஹ் நம் அனைவர் மீதும் அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.